அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நரம்பியல் பிரச்சனைகளால் தொடர்ந்து தடுமாறி வரக்கூடிய நிலையில் தற்போது கொரோனா தொற்றும் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதால் அதிபர் பதவிக்கான போட்டியிலிருந்து அவர் விலகக்கூடும் என்று தெரிகிறது. அமெரிக்க அதிபருக்கான தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் அதிபர் ஜோ பைடன், குடியரசுக் கட்சி வேட்பாளரும் முன்னாள் அதிபருமான டொனால்டு ட்ரம்ப் ஆகியோர் தீவிர பரப்புரை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே 81 வயதான அதிபர் ஜோ பைடன் நரம்பியல் பிரச்சனைகளால் பொது மேடைகளில் தொடர்ந்து தடுமாறி வருகிறார். குறிப்பாக நேரலை விவாதத்தின் போது ட்ரம்பின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறியது கடும் விமர்சனங்களை எழுப்பியது. பொது மேடைகளில் துணை அதிபர் கமலா ஹாரிஸை ட்ரம்ப் என்றும் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி புட்டின் என்று குறிப்பிட்டதும் சர்ச்சையானது. இதனையடுத்து அதிபர் தேர்தலில் போட்டியிடும் முடிவை பைடன் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என அவரது ஜனநாயக கட்சி உறுப்பினர்களே வலியுறுத்தி வருகின்றனர். உடல்நல பிரச்சினை அதிகரித்ததால் அதிபர் தேர்தலில் இருந்து விலகுவதாக ஜோ பைடனும் சமீபத்தில் அறிவித்திருந்தார். இதனிடையே சமீபத்தில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பில் 3ல் 2 பங்கு ஜனநாயக கட்சியினர் அதிபர் போட்டியிலிருந்து பைடன் விலகி மாற்று வேட்பாளரை தேர்ந்தெடுக்க கட்சியை அனுமதிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றனர். அமெரிக்க அதிபருக்கு தேவையான மனத்திறன் பைடனுக்கு இருப்பதாக தெரியவில்லை என்றும் சுமார் 70% அமெரிக்கர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். இந்நிலையில் லாஸ் வேகாஸில் பரப்புரை மேற்கொண்டிருந்த பைடனுக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனால் அவரது பிரச்சார நிகழ்வுகள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் டெலாவரில் தனிமைப்படுத்திக் கொண்டு வழக்கமான அலுவல்களை மேற்கொள்வார் என்றும் அதிபர் மாளிகை அறிவித்துள்ளது. நரம்பியல் பிரச்சினைகளால் பைடன் தொடர்ந்து தடுமாறி வரக்கூடிய நிலையில் அதிபர் தேர்தலின் முக்கிய கட்டத்தில் கொரோனாவால் அவர் பாதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் கட்சிக்குள் எதிர்ப்பு, உடல்நிலை பாதிப்பு உள்ளிட்ட காரணங்களால் அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து விலகுவது பற்றி பைடன் யோசித்து வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.